மக்கள் பிரச்சனைகளுக்கு தோள் கொடுக்கும் ஒரே தலைவன் thalapathivijay. ஒரு சிறப்பு அலசல். தமிழகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் தன் திரைவாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார் vijay. அவர் அரசியலில் களமிறங்குவதற்கு முன்பே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் இறங்கியுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு தன் ஆதரவை தெரிவித்திருந்தார் vijay. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மெரினா கடற்கரையில் நடந்த போராட்டத்தில் vijay கலந்து கொண்டார். அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாட்டையே உலுக்கிய தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார் vijay. இதனைத் தொடர்ந்து மருத்துவ கனவு தகர்ந்ததால் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்ட அனிதாவின் குடும்பத்தினருக்கு vijay ஆறுதல் கூறினார். அந்த சமயத்தில் அவர் அனிதாவின் குடும்பத்தினருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும் வழங்கினார். அந்த வகையில் தற்போது சிவகங்கையில் லாக்அப் மரணத்தில் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் வீட்டிற்கு நேற்றைய தினம் நேரடியாக சென்று அவரது பெற்றோருக்கும் சகோதரனுக்கும் ஆறுதல் தெரிவித்துள்ளார் vijay. அப்போது அஜித்குமாரின் குடும்பத்திற்கு நிவாரண உதவியாக ரெண்டு லட்சம் ரூபாயையும் வழங்கியுள்ளார். மக்களுக்கு எதிராக எங்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் நேரில் சென்று சந்திக்கும் ஒரே தலைவர் நம்ம thalapathivijay தான்.